தவறான மற்றும் மோசமான மனிதர்களிடம் இருந்து நாம் விலகி தான் நிற்க முடியுமே தவிர அவர்களை நம்மால் மாற்ற முடியாது. அனைவரும் அனைத்து நேரங்களிலும் ஒரே மாதிரியான குணநலன்களுடன் அனைவரிடமும் நடந்து கொள்வதில்லை. கலைகளில் சிறந்து விளங்குபவர்கள் ஒழுக்கத்திலும் சிறப்பானவர்களாக இருக்கும் போது அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக மாற முடிகிறது. அறியாமல் இருப்பவைகளின் மேல் அதிக ஆர்வம் கொண்டிருப்பவர்கள் அறியாத சில மனிதர்கள் மீதும் அவர்களை அறிந்து கொள்வதற்கான ஆர்வத்தை கொண்டிருப்பார்கள். உணர்வுகளுடன் கலந்து கொடுக்கப்படும் செயல்கள் பிரபஞ்சத்துடன் சுலபமாக பேச்சுவார்த்தையை தொடர்கிறது. சுவாரஸ்யமான செயல்கள் நம்மை புத்துணர்வூட்டுகிறது. ஆரோக்கியம் மன அளவில் உறுதி செய்யப்படும் போது அது உடலிலும் செயல்படத் தொடங்குகிறது. அரிதாக காணப்படும் சிலவற்றை தான் மனிதர்கள் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் பொதுவான ஒன்றை ஒருவர் மட்டுமே சொந்தமாக்க எண்ணினால் அனைவரின் வெறுப்பையும் சம்பாதிப்பார். சரியான சூழலை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தால் நாம் அடைய நினைக்கும் பலவற்றை நம்மால் அடைய முடியாமல் போகக்கூடும். தேவையான இடங்களில் மட்டுமே நம்முடைய சொற்களை பயன்படுத்த வேண்டும். அதுவும் பிறருக்கு பலனளிக்காவிட்டாலும் காயத்தை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். எல்லோரிடமும் அன்பை எதிர்பார்த்து காத்திருப்பதால் நம்மிடமிருந்து நமக்கான அன்பை பெறுவது சிரமமாகிறது. சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும் அனைத்தும் சரியான தீர்வுகளை தருவதில்லை. ஆனால் சோதனையை திரும்ப திரும்ப நிகழ்த்துவதால் அதற்கான தீர்வினை பெற முடிகிறது. அதிகப்படியான நன்றிகள் நம்முடைய நேர்மறையான ஆற்றலை அதிகப்படுத்துகிறது.
அதீத ஆற்றலை நாம் அடைந்தாலும் நாம் எதற்காக இங்கு வந்தோம் என்பதை கண்டறியாவிட்டால் ஆற்றலை அடைந்தும் பயனில்லை. எல்லோருடைய வாழ்வும் ஒன்று போல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளும் ஆற்றல் எல்லோரிடமும் ஒன்றாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. தன்னம்பிக்கையுடன் செய்யப்படும் அனைத்து செயல்களும் வெற்றியடைந்தே தீரும். யாராலும் பிறரின் வாழ்வை மாற்ற முடியாது. அவரவர்களின் முயற்சிகளின் மூலமே வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். காரணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் காரியங்கள் சரியாக நடைபெற்று கொண்டே இருக்கும். எண்ணங்களையும் செயல்களையும் ஒரு சேர முன்னேற்றப் பாதையில் செலுத்தும் போது உடலும் மனமும் சரி விகிதத்தில் செயல்படும். அன்பான மனிதர்களிடமிருந்து அன்பை பெறலாம். ஆனால் அவர்களின் சுயமரியாதையை பெற வேண்டும் என்று நினைப்பது தான் தவறு. நடந்த அனைத்தையும் நம்மால் மாற்ற இயலாது. அவற்றில் இருந்து கிடைத்த அனுபவத்தை வைத்து இனிவரும் வாழ்வை சிறப்பாக மாற்ற முடியும். அமைந்த அனைத்தும் அழகாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அமைந்ததை அழகாக மாற்றிக் கொள்ளும் வல்லமையை இறைவன் நமக்கு அருளியிருக்கிறார். சரியான செயல்முறைகளை செய்ய மனம் சரியான கூற்றுகளால் நிரம்பியிருக்க வேண்டும். ரசிக்கக்கூடிய மனம் இருந்தால் பார்ப்பவை அனைத்தும் அழகானதாகவே காட்சியளிக்கும். மனதை நல்ல முறையில் நன்மைகளை சிந்திக்க பழக்கப்படுத்தினால் அது நமக்கு நன்மையையே விளைவிக்கும். நமக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நபர்களுக்காக நம்முடைய நேரத்தை அளிப்பதே சிறந்தது. என்னதான் கொடுத்தாலும் சிலரின் பார்வைக்கு நாம் மரியாதைக்குரிய நபராக தெரிய மாட்டோம்.
நோக்கம் எதுவாயினும் அதற்காக நாம் நம் ஆன்மாவையே ஒப்படைக்கும் போது அது வெற்றியில் முடிவடைகிறது. நாம் உண்மையாக இருப்பதால் நம்முடன் இருப்பவர்களும் அவ்வாறே இருப்பார்கள் என்றில்லை. நம்முடைய உண்மையை சோதனைக்குட்படுத்த நிறைய பேர் இருப்பார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண Aram seiya virumbu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.